நடிகர் கமல் சந்தித்தது பற்றி இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு செய்தியாளர்களை சந்தித்தார். அவரது பேட்டியை இப்பொழுது பார்க்கலாம்.
கட்சி கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சீனியர் என்ற முறையில் என்னை பார்க்க வந்திருக்காரு. நானும் அந்த முறையில் வரவேற்றேன். அவர் ஒரு நூல் கொடுத்தாரு, இல்லை ஹரே ராம் நூலை கொடுத்தாரு. நானும் கீழடி என்ற அந்த தொல்பொருள் ஆய்வு இதை கொடுத்தேன். அது நன்றி வாழ்த்துக்கள்.
சார், அவர் ஏதோ ஆலோசனை எதுவும் கேட்டாங்களா?
ஆலோசனை ஒரு மரியாதைக்காக கட்சி துவங்குற நேரத்தில் ஒரு சீனியர் என்ற முறையில் என்னை பார்க்க வந்திருக்காரு. அது தவிர வேறு ஒன்றும் இல்லை. நானும் வாழ்த்து சொன்னேன், அவரும் நன்றி.
நடிகர் கமல் கட்சி துவக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தமிழ்நாட்டோட அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ சொல்ல முடியாது இல்லையா? அரசியல் வரக்கு வரக்கூடிய காலத்தில் வரணும். இன்னும் கட்சிங்கிற முறையில் அவர் ஒரு ந தொடர்ந்து ஒரு சமூக பிரச்சனையை சொல்லி வந்திருக்காரு. பல பிரச்சனைகள் சொல்லிட்டு வந்திருக்காரு. ரொம்ப சிறந்த நடிகர். அந்த முறையில் அரசியல் முறையில் வர கட்சி துவங்க போகிறோம்னு தொடர்ந்து எழுதிட்டுருக்காரு. அந்த முறையில் துவங்குறதுக்கு சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அந்த முறையில் வந்து பார்த்துருக்காரு. வேறு ஒன்றும் இதில் வேறு அரசியல் முக்கியத்துவமோ அரசியல் கருத்துக்களோ ஒன்றும் இல்லை.
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல வந்து நடிகர் ரஜினி, கமல் அடுத்தடுத்து அரசியலுக்கு துவங்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஓவரால தமிழக அரசியல் நம்ம எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியலில் அவரவர்களுக்கு யா யாரும் அரசியலுக்கு போக வரலாம், அது வரவேற்கக்கூடியதுதான், அது ஜனநாயக உரிமை. ஆனால் என்ன கொள்கை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான். இல்லை, என்ன கொள்கை அவர் என்ன கொள்கை இருக்கிறது என்பதை அவர்கள் அறிவிக்கும் பொழுதுதான் அவரை பற்றி புரிய முடியும், இந்த கட்சிகளை பற்றி கருத்து சொல்ல முடியும்.
ஐயா, இப்ப துணை முதல்வர் ஒரு பரபரப்பான ஒரு ஒரு இதை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியோட ஆலோசனை பேர்ல தான் மீண்டும் நான் அதிமுகவுல சேர்ந்து அமைச்சரவையில் இடம்பெற்றேன் அப்படின்னு இருக்காரு.
யார்?
ஏற்கனவே வந்து வெளிப்படையா நம்ம அரசியல் கட்சியெல்லாம் குற்றச்சாட்டு உள்ள நிலையில அவரே ஒத்துக்கிட்டாரு.
ஆமாம், அது ஏ
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மோடி கேட்டுக்கொண்டதன் பேர்ல தான் அதிமுகவுல மீண்டும் இணைந்து துணை முதல்வராக செயல்படுறேன் அப்படிங்கிறாரு.
அது தொடர்ந்து அது அவர் ஜெயலலிதா அம்மா காலமான புதுசிலேயே தொடர்ந்து அவர்கள் இவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவள் சொன்னபடி தான் இவர்கள் நடக்கிறார்கள். அதுக்கு முன்னாலும் சரி பின்னாலும் சரி அந்த மோடியுடைய பிஜேபி ஆட்சிக்கு ஆதரவாகத்தான் அவருடைய செல்வ செயல்பாடுகள் அத்தனையும் இருக்கிறது. அதில் தான் அதனுடைய மு வெளிப்பாடும் இப்பொழுது மாற்று கருத்து சொன்னாலும் கூட காவேரி பிரச்சனையிலும் பிஜேபியுடைய விருப்பத்துக்கு இப்போதான் பல தீ தீர்ப்புகள் வந்திருக்கிறது.
ஐயா, காவேரி நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல வரவேற்கிறது இருக்குதா? ஒட்டுமொத்தமா எதிர்க்க எதிர்க்கக்கூடிய ஒரு செயலா?
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு கொடுத்த தண்ணீரை குறைத்துவிட்டு அதற்கு காரணங்கள், நிலத்தடி நீர் இங்கே அதிகமாக இருக்கிறது, அதற்காக நாங்கள் குறைத்திருக்கிறோம். அங்கே தொழில் தொழில் தொழிலுக்கும் தண்ணீர் வேண்டியிருக்கிறது, பெங்களூருக்கும் தண்ணீர் தேவைப்பட்டிருப்பதால் பதினாலு டிஎம்சி அங்கே அதிகப்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்வதே வலிந்து சொல்லக்கூடிய கருத்து. குறைப்பதற்கான காரணங்களை சொல்வதற்கு அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒரு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை வருஷ தீர்ப்புக்கு பிறகு அவர்கள் இதை செய்வது சரியானதல்ல. மற்றபடி அவர்கள் இந்த காவேரி மேலாண்மை குழு அமைக்க வேண்டும், பதினஞ்சு வருஷத்துக்குள் வர வேண்டும், காவேரி தண்ணீர் எல்லோருக்கும் சொந்தமானது என்று சொல்வதெல்லாம் பொதுவான கருத்து. ஆனால் முடிவு தமிழ்நாடுக்கு தண்ணீர் குறைக்கப்பட்டிருப்பது ரொம்ப விரோதமானது, அது கண்டிக்கத்தகுந்தது.